நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். முப்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிழற்குடையை சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். திருவள்ளூர் மணவாள நகர் பகுதியில் ஸ்ரீபெரும்புதூர், இருங்காடுகோட்டை, காஞ்சிபுரம் ஆகிய முக்கிய பகுதிகளில் செல்வதற்கான பேருந்துகள் நிறுத்தும் இடத்தில் நிழற்குடை இல்லாததால் பொதுமக்கள் மழை காலங்களிலும் வெயில் காலங்களிலும் மிகவும் அவதிப்பட்டு வந்த நிலையில் இதனை குறித்து திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரனிடம் அப்பகுதி பொதுமக்கள் தாங்களுக்கு நிழற்குடை அமைத்து தர வேண்டும் என நீண்ட நாளாக கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெங்கத்தூர் ஊராட்சி மணவாள நகரில் கட்டப்பட்டுள்ள புதிய நவீன பேருந்து நிழற்குடையை மக்களின் பயன்பாட்டுக்காக திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்.